Welcome to Salem Sundari channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அருமையான தக்காளி சாதம் பண்ண போகிறோம். நல்லா ஜூஸியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டில் நான் ஊருக்கு போயிட்டு என்னை ட்ராவல் பண்ணும்போது எனக்கு கட்டி கொடுத்தாங்க லஞ்சு. நான் லஞ்ச் அப்போ சாப்பிடும்போது காலையில் எடுத்துகிட்டு வந்து ட்ரெயினில் ரெண்டு மணிக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதாவது தக்காளி சாதம்னா வர வரன்னு இருக்கும் இல்லைங்களா, இது அப்படி இல்லை. சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக அப்படியே தொண்டையில் அப்படியே விற்காம நல்லா டேஸ்ட்டும் கூட சூப்பராக இருந்தது. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு அந்த தக்காளி சாதம் எங்கள் அக்காட்ட நான் எப்படின்னு கேட்டு உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். எங்கள் அக்காவுடைய கைப்பக்குவம் எனக்கு வருதா என்னன்னு தெரியல, நம்ம செஞ்சு பார்த்து டேஸ்ட் பார்த்துக்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போ அதை போய் நம்ம பாருங்கள், நாலு தக்காளி நல்லா கட் பண்ணி கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன். கல்லுப்பு போட்டால் ஈஸியாக கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இதை நல்லா கரைச்சி இந்த தோலை வந்து எடுத்துடணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு கடுகு போட்டு தாளிச்சிருங்க. கடுகு நிறையா போட வேண்டாம், கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இதை ஒரு செகண்ட் நல்லா வதக்குங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் வெந்தயத்தூள், வறுத்து வெறும் வாணல்ல வறுத்து பொடி பண்ணி வச்ச வெந்தயம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே இந்த தக்காளி கரைசலை ஊற்றிடுங்க. அதான் பாருங்க எப்படி கரைச்சிருக்கு பாருங்க. நல்லா மிக்சியில் அடிச்சிடக்கூடாது, கையிட்டே கரைச்சி தோலை பூரா எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ அதை ஊற்றியாச்சா. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தீய சிம்மில் வச்சிடணும். இப்போ பாருங்க ஒரு கொதி வருதா, ஒரு கொதி நல்லா வருது பாருங்க. வந்தோடனே தீய சிம்மில் வச்சிருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரும். தக்காளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் சாதம் எப்படி போட்டு கிளறதுன்னு பார்க்கலாம். வடித்த சாதம் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் சாதம் கம்மியாக இருக்கணும், தக்காளி தொக்கு அதிகமாக இருக்கணும். ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து ஊற்றுங்க அந்த தக்காளி தொக்கை. ஆ இப்போ நல்லா கிளறுங்க. சாதம் எப்பவும் கம்மியாக இருக்கணும், அப்போதான் இது வந்து நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுடலாமா? இப்போ இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை ஒன்று, உருளைக்கிழங்கு ஃப்ரை. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி போ செய்யறதுன்னு யூடியூப்ல போட்டிருக்கேன், வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க. இந்த தக்காளி சாத்துக்கும் அந்த உருளைக்கிழங்கு அந்த வேக வச்ச முட்டைக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இந்த தக்காளி சாதம் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க.